வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இந்த உயரழுத்தம் வரும் நாட்கள் படிப்படியாக வடக்கே முன்னேறி செல்லும் என்பதால் தமிழகத்தில் வெப்பநிலை படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று சற்று இலங்கைக்கு தெற்கு புறமாக, நாளை மேலும் முன்னேறி மேற்கே முன்னேறி குமரிக்கடல் வழியாக மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு தேதிகளில் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே வருகிற நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் நேற்றை விட இன்று வெயில் சற்று மேலும் குறைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் இன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் ஒரு இரு இடங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்து காணப்படும். நாளை ஏப்ரல் ஒன்றாம் தேதி மேலும் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்பதால் வெயில் மேலும் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வருகிற நாட்களில் வெயில் படிப்படியாக குறைந்தாலும் மீண்டும் கடலோர மாவட்டங்களுக்கு ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் மூன்று நாட்கள் மீண்டும் படிப்படியாக முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை மீண்டும் சற்று வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் மீண்டும் சற்று வெயில் அதிகரித்து மார்ச் மன்னிக்கணும் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெயில் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் மழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், மேலும் கேரளாவிலும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஏப்ரல் ஒன்றாம் தேதி. மேலும் ஏப்ரல் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஏப்ரல் இரண்டாம் தேதி தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஏப்ரல் இரண்டாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, திண்டுக்கல், நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கனமழை என்பது பெரும்பாலும் திருநெல்வேலி ஓரிரு இடங்கள், கன்னியாகுமரி ஓரிரு இடங்கள், மேலும் தென்காசி மாவட்டம் ஓரிரு இடங்கள், மேலும் மதுரை மாவட்டம் சற்று பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் இரண்டாம் தேதி. ஏப்ரல் மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள இடம் கடலோரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் உள்பகுதி மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் மூன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில், மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே இதில் கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் நான்காம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஏப்ரல் நான்காம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு மழை தொடங்கி கிழக்கில் வந்து கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மூன்று நான்கு தேதிகளில் கடலோர மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு மாவட்டங்களுக்கு அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஏப்ரல் ஐந்தாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் முதலில் மழை தொடங்கும். இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஏப்ரல் ஐந்தாம் தேதி. ஏப்ரல் ஆறாம் தேதி பொறுத்தவரை முதலில் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை தொடங்கும். அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். அதன் பிறகு மத்திய மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் மழை தொடங்கி டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஆறாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு குறைவான பரப்பில் குறைவான மழையே ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மூன்றாம் தேதி தென்சீன கடலிலிருந்து ஒரு காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் என்பதால் கிழக்கு காற்றே ஏப்ரல் மூன்று நான்கு தேதிகளில் கூடுதலான கிழக்கு காற்றை தமிழகத்தில் கிடைக்கும் என்பதால் முதலில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை தொடங்கி அதன் பிறகு மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடை தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும் மழை கொடுத்து கேரளாவுக்கும் மழை கொடுத்து மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மூன்று நான்கு தேதிகளில். ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் கிழக்கு காற்றின் வருகை சற்று குறைவாக கிடைக்கும் என்பதால் க அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து நுழைந்து தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக காற்று பயணிக்கும் என்பதால் காற்று குவிதல் என்பது பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமையும் என்பதால் இரு காற்று எனும் இணைவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, மேலும் இரவு நேரங்களில் உள்பகுதியில் தமிழக உள்பகுதியிலும் அமையும் என்பதால் முதலில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை தொடங்கும், கேரளாவுக்கும் மழை தொடங்கும். அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், இரவு நேரங்களில் உள் மாவட்டங்கள், இப்படி மேற்கிலிருந்து மழை மழை தொடங்கி கிழக்கில் வந்து முடியும் ஏப்ரல் ஐந்து ஆறு தேதிகளில். ஏப்ரல் ஏழாம் தேதி தமிழகத்தில் குறைவான மழை கிடைத்தாலும் மீண்டும் ஏப்ரல் எட்டாம் தேதியிலிருந்து மழை மீண்டும் அதிகரிக்க இருக்கிறது. ஏப்ரல் மூன்றாம் தேதி தென்சீன கடலிலிருந்து வரும் காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாகவே இலங்கை வந்து அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி இலங்கை தரை மீது ஏறி ஒரு வளிமண்டல வளிமண்டல சுழற்சியாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சத்தீவு வழியாக அரபிக்கடலை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களிலும் ஆந்திராவுக்கும் கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் வெயில் வந்த பிறகு சற்று உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போது மழை தொடங்குகிறதோ அப்போது அப்போது முதல் லேசான விட்டு விட்டு லேசான முத முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு நேரங்கள் கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு எட்டி பிடிக்க வாய்ப்பில்லை. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஏப்ரல் எட்டாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை திருச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே மாலை நேரங்களில் கனமழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் பத்தாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மட்டுமே, டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம், மேலும் அதற்கு தெற்குள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், திருச்சி திருச்சி சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு லட்சத்தீவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், மத்திய மாவட்டங்கள் அதற்கு மேற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் ஏப்ரல் மூன்றாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு தென் சீன கடலிலிருந்து காற்று சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு மெல்ல மே வட மேற்காக முன்னேறாமல் தென்மேற்காக முன்னேறி வந்து இலங்கையில் ஏப்ரல் எட்டாம் தேதி தரையேறி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மெல்ல நகர்ந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இலங்கை தரை மீது நிலை கொண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி குமரிக்கடலும் தென் மாவட்டங்களும் இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி லட்சத்தீவில் நிலை கொண்டு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஏப்ரல் எட்டாம் தேதி தொடங்கும் மழை கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. இதில் தென் மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு கனமழையாக மாலை நேரங்கள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் முற்றிலுமாக ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு தமிழகத்தில் தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறைந்து படிப்படியாக மழை அதிகரிக்க இருக்கிறது. அதிலும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒதுக்குதலோடு ஒதுக்குதலோடு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் மீண்டும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போது மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களிலும் வங்கக்கடலில் வரும் நிகழ்வு காற்று சுழற்சியாகவே தமிழகம் நோக்கி வரும் என்பதால் பெரிய அளவில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறு படகுகள் மூலம் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.